போட்டேன், ஆட்டுரமும் நல்லா போட்டேன்.
ஆள உழுதும் போட்டேன், ஆட்டுரமும் நல்லா போட்டேன். காலத்தில பருவ மழை பெய்யவும் இல்ல, காலத்துல பருவ மழை பெய்யவும் இல்ல. பட்ட கடனை கட்ட காப்படி கூட மிஞ்சவும் இல்ல, பட்ட கடனை கட்ட காப்படி கூட மிஞ்சவும் இல்ல. ஒண்ணுக்கு ஒண்ணு கடனை வாங்கி உழுக ரெண்டு மாடு வாங்கி,
ஒண்ணுக்கொண்ணு கடனை வாங்கி உழுக ரெண்டு மாடு வாங்கி,
வட்டி பணம் கட்டும் முன்னே நெல்லு விளையல, வட்டி பணம் கட்டும் முன்னே நெல்லு விளையல.
அதி
நம்ம சட்டி முட்டி ஜாமானெல்லாம் மதுரை வட்டி கடையில.
நம்ம சட்டி முட்டி சாமானெல்லாம் வட்டி கடையில.
மூத்த பொண்ணு வயசுக்கு வந்து மூணு நாலு வருஷமாச்சு.
மூத்த பொண்ணு வயசுக்கு வந்து மூணு நாலு வருஷமாச்சு.
என்ன சத்து குடும்பத்தில ஏழெட்டு ஆச்சு டிசு, என்ன சத்து குடும்பத்தில ஏழெட்டு ஆச்சு. என் பொண்டாட்டிக்கு கட்டுப்பாடு பண்ணாம போச்சு, குடும்ப கட்டுப்பாடு பொண்டாட்டிக்கு பண்ணாம போச்சு. அரசாங்கம் லோன் வாங்க பதினஞ்சாயிரம் லட்சம் தந்தி,
அரசாங்க லோனு வாங்க பதினஞ்சாயிரம் லஞ்சம் தந்து.
அரசாங்கம் லோன் வாங்க பதினஞ்சாயிரம் லட்சம் தந்தி. ஆறு வருஷம் கழிச்சு அஞ்சு லட்சம் தந்தாங்க, ஆறு வருஷம் கழிச்சு அஞ்சு லட்சம் தந்தாங்க.
அத்தி
அட அதுல கூட எழுபத்தி ரெண்டாயிரத்தை புடிச்சுக்கிட்டாங்க, அட அதுல கூட எழுபத்தி ரெண்டாயிரத்தை புடிச்சுக்கிட்டாங்க. மந்திரிக்கு தலைவலியா காலையில இட்லி இறங்கலையா,
மந்திரிக்கு தலைவலியா காலையில டிப்பன் இறங்கலையா.
மந்திரிக்கு தலைவலியா சூசு கூட இறங்கலையா என்று ஒரு பத்திரிக்கை தலைப்பு செய்தியா, என்று ஒரு பத்திரிக்கை பிளாக் நியூஸா.
ஓ my God.
நம்ம ஏழை வர்ற கஷ்டத்தையும் போய் யாரு கேட்கிறா, இந்த விவசாயிகள் வர்ற கஷ்டத்தை இப்போ யாரு கேட்கிறா? மலை உச்சியில பூத்த பிச்சி பூவு எங்க, நான் கட்டி வச்ச நாத்து கருகுதையா எங்க? அட விலைவாசி ஏறுது உள்ளூர் நாட்டுல இங்க, அட ஏல வாழ வாழ வழி தெரியல இங்க. மலை உச்சியில பூத்த பிச்சி பூ எங்க, நான் சந்தையில காய்ச்ச என் வெள்ளரி பழம் எங்க? நன்றி மானே. மானே
வாணே வாங்க.
சும்மா வானே வானே, இன்னும் ஒன்றும் செய்ய மாட்டேன். கூட்டம் குறையா இருந்தா ஒன்றும் செய்ய மாட்டேன். வா.
நீங்கள் எவ்வளோ பேர்த்துக்கு நல்லது பண்ணுறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க.
உன் மூக்குல என் ரத்தம் வருது.
என் மூக்கில் அத்தை வந்து போயிட்டு போகுது.
எங்கன விழுந்த எங்கன விழுந்த?
என்கிட்ட உளுந்தே எந்திரிச்சு வந்துட்டேன்.
சரி சரி
எவ்வளோ பேர்த்துக்கு நன்மைகள் பண்ணுறீங்க, எல்லாம் செய்யணும் வைக்கிறீங்க. உங்களோட அன்பு நல்லா இருக்கணும்.
சரி, என்ன சொல்?
இன்னும் நல்ல பேர்த்துக்கு நல்லா செய்யுங்க.
ம்
நீங்கள் நல்லா செய்ய செய்துட்டு இன்னமும் நீங்கள் நல்லது கிடைக்கணும்.
சரி சரி.
ராஜ் அக்காவுக்கு ஏதாவது செஞ்சுருக்கீங்க.
ஏ லட்சுமிபுரம் சரசு மகன் குமார் ராதாகிருஷ்ணனுக்கு இரநூத்தி ஒன்று. சரசு யாரு?
எங்கள் அம்மா
அதுதான் சரசு மகன் தானே?
ஆமாம், நான் எல்லாம் இறந்து போயிட்டாரு.
இளையவனா மூத்தவனா? வே இளையாளா? நீ விலங்கா பயலாடா.
ஆனால் வழங்காத
சரி சரி
சரிண்ணே.
சரி போ, அந்த பன்னெண்டாம் நம்பர் ரூம்ல போய் பாடு. பூரா எங்க அன்னைங்க தான் பூரா அப்படி தெரிஞ்சா நான் எங்கிட்டு போய் சொல்லுவேன்? நீனா ஏன் தான் எங்குன்னு விழுந்து தொலைச்ச?
என்னத்த
M K R Rasiyan C A Kannan Lakshmipuram அழகு நகை அடகு கடை ஐயர் பங்களா. எங்களது சி ஏ கண்ணன் லட்சுமிபுரம் அழகு நகை அடகு கடை ஐயர் பங்களா சேர்ந்த அன்புள்ள சார்பாக ஐநூத்தி ஒன்று அன்பாலயத்துக்காக கொடுத்த எங்க அண்ணனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அப்படி ஐநூறா வந்தா கொஞ்சம் உயர்வா சொல்லுவேன். பட் ராஸ்கல் என்னத்த
என்னத்த
ஏ நாடகத்தை கடுத்து புறாத சீமா மைனே.
செல்ல தாயி
அண்ணே இந்த டாட்டாஜியில் உள்ள ஆளை இறக்கி விட்டு போங்கண்ணே, கூட்டம் பத்தல. என் சித்திரத்துல மாதிரி இருந்துச்சடா லட்சுமிபுரம். இப்போ பூரா பேருமே என்னமோ சீக இருக்கிற ஆள் மாதிரி உட்காந்துக்கிட்டு. நான் கத்தி காத்த என் செங்க காலவாசம் இடிஞ்சு போய் கிடக்கடா. துக்குல வட்டி பொம்பளை ஆளுகள்லாம் எங்க தான் சாணி ஓட போயிருச்சுங்களா, சாணி தெளிக்க போயிருச்சுங்களா?
அண்ணே
அட சாட்டா. ஏ அமைதியா இருங்க, கதைக்கு வரேன்.
வாண்ணே வாண்ணே வாண்ணே, அதைத்தான் எதிர்பார்க்கிறேன்.
அடாடாடாடா.
எம்ஜிஆர் பாட்டு. உனக்கா ஒரு பாட்டு பாடுறேன், அதோட நீ சீவ சமாதி அடையணும்.
பாடுங்களே பாடுங்களே.
கடலோரம் வாங்கிய காத்து நீராக இருந்தது நேத்து, கதகதப்பா ஆயிடுமோ காதலிச்சா ஆறிடுமோ, கடலோரம் வாங்கிய காத்து. இப்போ ஒரு பாட்டு பாரு, அதோட நீ இந்த இடத்துல இருக்க மாட்ட. கிளி மாச்சாரோ அரி காச்சாரோ யாரோ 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 காட்டுவாசி காட்டுவாசி கொட்டைய புடிச்சுக்காரா.
ஆஹா ஆத்து கொட்டையை பிடிச்சி டாட்டாக்கெல்லாம் வாசிக்கிறாருனே.
ஏ சும்மா இருப்பா மாமா. அதை ஏதாவது தகடு வைக்க முடியுமா? எலுமிச்சம்பழம் வைக்க முடியுமா? ஏதாவது அந்த வண்டியில எலுமிச்சம்பழம் வைக்க. இருக்க இருக்க லட்சுமிபுரத்துல கூட்டம் சுருங்குது. இந்த நாடகம் ஒன்றும் சரிப்பட்டு வராது. பேசின தொகையை கொடுத்துட்டீங்கன்னா இந்த தண்ணியில நீஞ்சியாவது போயிருவேன் மாமா, நல்லா இருக்கு. ஏன்னா கூட்டம் கேகேன்னு இருக்கும்போது அது தெரியாது, இப்போ குறையும் போதுதான் இந்த நல்லா பாருங்களேன், அழிஞ்ச அம்மாயில கெளுத்தி மட்டும் கடைசியில வந்து இப்படி மீசியை நீட்டிக்கிட்டே இருக்கும். ஏ இருங்கப்பா, படுப்பா, எப்பாய் படுப்பா, உன் கவட்டுக்குள்ள ஒரு ஊதுவத்தியை பொருத்தி வைக்கிறேன் படு. கேவலப்பல. இன்னும் போற காலத்துல எல்லாம் நாடகம் இப்படி ஆடுனா சரிப்பட்டு வராதுடா. நம்ம வேன்ல வரும்போது நிற முதல்ல நம்ம இறக்கணும்.
ஆமாண்ணே.
ஊர்ல வந்தவனே என்ன லட்சுமிபுரமா எங்க மேடைன்னு கேட்டோம்னா அவங்க நினைப்பா நம்மளோட பெருங்கொண்ட குடியாரனா இருப்பாங்க போல.
சூப்பர்ண்ணே.
ஏ இது வராதுடா. இந்த போதையில இருக்க ஆளுக்கு நான் பவுடர் போட்டதுக்கும் வித்தியாசம் தெரியாது. என்னைய பவுடர்லயே பார்த்துட்டு ஒரு ஆளு காலையில கை கொடுத்து சொன்னேன் பாரு, உன்னைய மாதிரி எவனும் பெட்டி வாசிக்க முடியாதுன்னு என்னைய பார்த்து சொன்னேன். அப்ப அப்ப என்ன லட்சணத்துல நாடகம் இருக்கும்? எப்பா பேசாம இருப்பா. குறிஞ்சி நாட்டுடைய தலைவர் எங்க அப்பா. ஏன்னா கதையும் சாராம்சத்தை சொல்லி ஆகணும்.
சொல்லுங்க.
பள்ளிதர்ம நாடகத்துல மாத்தி பண்றதுக்கு வேலை கிடையாது.
இல்ல
எங்க அப்பையும் பேர் வந்து அசோக் பெர்னாண்டஸ் சொல்ல முடியாது. நம்பிராஜன் தான் எங்க அப்பா. அட கண்டாளி மனே,
அட கண்டவழி.
வெள்ளக்காரனை கண்டா அற ஒளி கட்டபொம்மை நாடகம் மாறிக்கிச்சு.
ஐயோ
அப்பா தம்பி, அவர் கவட்டுக்குள்ள கவக்கம்ப கொடுத்து கொசுவத்தி பொறுத்த முடியுமா? ஏதோ எறும்பு கடிச்சு பிடிச்சி முண்டைக்கு.
ஐயோ.
குறிஞ்சி நாட்டுடைய தலைவர் மானே ஆண்டவரோட மானாங்களா? இதை கேளுங்க. என் சித்தப்பன் செல்வம் ஒழுக்கமாறு மொத்தம்.
ஐயா சும்மா இருங்க, அந்த உட்காந்துருக்கா பூரா பேர. ஏ பாடல, நீ அதுக்கு மேல இருப்ப போல. வசனம் பேசுறேன், இதெல்லாம் எடுத்துக்கடா முருகா. இப்படி ஆளுகெல்லாம் குளோஸ் பண்ணி எடுத்துக்க. நாளை பண்ண யூடியூப்ல பார்த்துட்டு வீட்டுல பொண்டாட்டி விளக்கமாத்த அடிக்கட்டும். நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது. அவன் எடுக்கிறது உலகத்துல இருக்க தமிழனுக்கு பூரா போகும். நாளைக்கு வந்து நம்ம இப்படி பண்ணிவிட்டேன்னு நீங்க ஃபீல் பண்ணக்கூடாது. இந்த ஷூட் பண்ணிட்டேன் எல்லாத்தையுமே. இங்க இருக்க ஒரு பத்து பேர் ஏறான். நாளைக்கு ஹைகோர்ட்ல ஒரு கேஸை போட்டு விட்டு.
ஆக்ஷன்.
Yes sir. ஐயா காவல்துறை ஐயா நல்லா இருப்பியா? துப்பாக்கி இருக்காயா? ஒரு மூணு பேர்த்த சுடுங்களேன், என்னை கூட கொலை கேஸ்ல ஏத்துக்குங்க, நல்லா இருப்பேன். என்னால ஒண்ணும் பண்ண முடியலைங்கய்யா. இந்த நாடகம் ஆடி நான் ஏழை வாழைய காப்பாத்தி என்ன.
ஐயோ,
ஏய் நீ மரியாதை நீ கொடுத்த ஐநூறு ரூபாய் வாங்கிட்டு போயிரு.
திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ.
இருங்க கதை சொல்லலாமா? குறிஞ்சி நாட்டு தலைவர் எங்க அப்பா நம்பிராஜ ஐயா. இந்த கதையின் சாராம்சம். நம்பிராஜனுக்கு எத்தனை பிள்ளைன்னா ஏழு பிள்ளை.
இதே வேலையா தான் இருந்திருப்பான உங்க அப்பன்.
பாத்தீங்களா ஐயா, ஏத்த வீட்டுக்காரன் எப்படி போறா போறேன்னு. எங்க அப்பா ஏழு பிள்ளைய பத்தார்.
வெரி காடு ஒர்க்குன்னு.
நல்ல டைலாக் தான். கொரோனா நேரமா இருக்கும். கொரோனா நேரத்துல ஏது முண்டை நம்பிராஜன் கொடுப்போம். சோ இது முருகன் கதை, நீ என்னமோ முனிசாமி கதை மாதிரி பேசுற. ஒத்த கடையில் டீ கடை வச்சிருக்காரு முனிசாமி. ஏழு பிள்ளையும் எங்க அப்பா பார்த்தார்ல. அப்ப எங்க ஆத்தா எவ்வளவு சித்திரவதை பட்டிருக்கும், பருத்தி விதை பட்டிருக்கும், உளுந்து விதை பட்டிருக்கும். எங்க ஆத்தாவை ரெட்டை பிள்ளையா இருக்கட்டும் ரெட்டை பிள்ளையா இருக்கட்டும்னு எட்டா பிள்ளைக்கு போய் எங்க அப்பா காலை சுரண்டி இருக்காரு.
என்ன உளுந்து பத்தலை ஆட்ட.
எங்க அம்மா சொல்லியிருக்கு, கருப்ப பையில இடம் இல்லை, வேணும்னா ஒரு கட்டை பை தர்றேன், ஓரமா ஏதாவது பண்ணிட்டு போடா. கட்டப்பையை எடுத்துட்டு காட்டுக்கு போயிருக்கேன். கட்டப்பை ஓட்டேன்.
சி,
ஓட்டையை அடைக்கிறதுக்கு ஊசி எடுத்திருக்கேன். ஊசி வளைஞ்சு கிடந்துரும். திருப்பி எங்க அம்மா எங்க அப்பா தான் குறிஞ்சி நாட்டுல எங்க பாட்டன் தலைவரா இருந்தாரு, எங்க ஐயா தலைவரா இருந்தாரு.
என்ன கட்
எங்க அப்பா கிரகம். நம்ம அப்பா ஒரு ஓட்டுல தோத்து போனார்ப்பா.
என்ன கட்டப்பை ஓட்டையா இருந்ததுக்கா? கட்டப்பை ஓட்டையா இருந்ததுக்கு தோத்து போயிட்டாரா?
இல்லடா, அப்பாவை எதிர்த்து நின்றவன் புளிய மரம் சின்னம் கொடுத்துருக்காங்க. அப்பாவுக்கு வந்து வேப்ப மரம். போய் அந்த ஓட்டு குத்துற ஸ்டாம்பு இருக்குல்ல, அதை தூக்கிட்டு அழகு மலையான கும்பிட்டுருக்கேன்.
ஆமாண்ணே,
பதினெட்டாம் படியா இறங்கி சாமி வருமா முட்டைக்கு அங்கன்னு மங்கு மங்குன்னு சாமி ஆடி இருக்கிற மைட்டப்பாலாம் உழைப்பி விட்டு இந்த ஓட்டு பூத்துக்கு வந்த பொம்பளையால் மசத்தை பிடிச்சி இழுத்துருக்காரு. அது ஒட்டு மசது. பெரிய அதிகாரி செருப்புட்டு அடிச்சு
எத்தனை சோதனை.
எதிர்த்து நின்ட்டேன் பாரு. அவன் சின்னத்துல போய் நங்குன்னு குத்தி விட்டேன்.
ஒத்த ஓட்டுல குத்தி விட்டேன்னா அப்பா வீட்டுக்கு வராம கிரு கொண்டு போய் நம்ம வீடு தான் கதவை தட்டினா அவன் எதிர்த்து விட்டு அழகர் வீடு. அவன் பொட்டாட்டி அந்நேரம் குளிக்க போன பொம்பளை பாவாடையோட எப்படா பார்க்க போச்சுன்னா அவன் உலக்க கிட்ட வெதர்ல அடிச்சு.
என்ன அப்பாவை கொட்டையிலே அடிச்சுட்டாங்களாண்ணே?
ஏன் நீ வேணா போக்கஸ் லைட்டை கட்டி பாரு. அப்பா துக்கம் தாங்காம ஊர்ல சொல்லியிருக்கா, அவன் மயங்கிய கிரகந்தான் பிடிச்சி ஆட்டுன்னு சொன்னவொடனே அப்பா மஞ்ச பையில சாதகத்தை அமுக்கிக்கிட்டு,
எதுலண்ணே?
மஞ்ச பையில அந்த மாதிரி உடனத்தை சொல்றேன் மூத்தத்தை புடி,
உப்பு வைக்கும்னே.
சாதகத்தை அமுக்கிட்டு போய் ஜோசியர்கிட்ட போய் கொடுத்து என் மயங்கி ஏழு பேர் ஜாதகம் எப்படி இருக்குன்னு பாருங்கன்னு சொன்னோடனே ஜோசியர் அப்பாவை லேசா குனின்னு சொல்லியிருக்கேன். குனிஞ்சவனே அப்பாவை இருக்கடா நானே வசனம் தெரியாம தரடா யோசிச்சுக்கிட்டு இருக்கேன், நீங்க ஏன்டா நீ பாடா. குனிஞ்சவனே அப்பா ஒரு அறை விட்டுருக்கேன்.
என்ன
அப்பா கொண்டு போனது ஜாதக நோட்டு கிடையாது, எங்க ஒன்னாவது பாட நோட்டை கொண்டு போய் சட்டாள பையல. திருப்பி அப்பா வந்து வீட்டுல போட்டுட்டு அம்மாட்ட கேட்டிருக்காரு, மோகினி ஜாதக நோட்டு எங்கன்னு இருக்குன்னு. அம்மா சொல்லியிருக்கு அந்த பழைய ரெங்கு பட்டிக்குள்ள இருக்கும், மஞ்சள் கலர்ல ஒரு நோட்டு இருக்கு அப்படின்னு சொன்னோடனே மஞ்சள் கலர் நோட்டை தூக்கிட்டு போய் சோசியர்கிட்ட போய் இப்ப போய் பாருங்கன்னு சொன்னோடனே சோசியர் வாங்குறவளை தூக்கிட்டு விரட்டியிருக்கேன்.
என்ன அப்பா சாதக நோட்டு தானே கொடுத்தாரு?
அது எங்க காதுக்கு எழுதுன மொய் நோட்டை தூக்கிட்டு
ஐயோ
கிரக அவனை சுத்துதே.
சி.
சரின்னு அடுத்து அம்மா சொல்லியிருக்கு, ஒரு பேப்பர் தான் இருக்கு, அதுல ஏழு பேர் ஜாதகத்தையும் இப்ப எழுதியிருக்கேன், கூறுகட்ட கொங்கா பையன் ஒரு பேப்பர் எடுத்துட்டு போ அப்படின்னு சொன்னா பேப்பர் எடுத்துட்டு போய் இந்த ஜாதகம் தூக்கி போடணும்.
சரி,
சோசியர் பொண்டாட்டியான பாத்திரம் வளர்க்கணும் போல கரண்டி எடுத்துக்கிட்டு அப்பா வெட்டிக்கிட்டேன்.
ஏன்னு சாதக பேப்பர் தானே கொடுத்தாரு?
அது அம்மாவுக்கு சுகருக்கு வாங்கின பெரியாஸ்பத்திரி சிட்டை.
ஐயோ, அப்பா சாதக நோட்டு கொடுத்தாரா இல்லையாண்ணே?
கடைசி வரைக்கும் ஜாதகம் பார்க்க விட மாட்டேன், நோட்டை கொண்டு போக மாட்டேன். இந்த நாடகம் முடிய பன்னெண்டு வருஷம் ஆகும். மறுபடியும் அப்பா நைட்டு பூரா விளக்க பொருதி ஜாதக நோட்டை எடுத்தாடுறா.
சூப்பர்ண்ணே.
காலையில போயிருக்காரு சோசியர் வீட்டுக்கு முன்னாடி ரெண்டு பள்ளிக்கூடத்து பையில இருந்திருக்காங்க. அவங்க காட்டியிருக்காரு ஜாதக நோட்டான்னு. அவங்க ரெண்டு பேரும் கல்லை வெட்டி இருந்திருக்காங்க.
என்ன
அப்பா கொண்டு போனது நூறு நாட்டை. சரின்னு தம்பி இளையவன்ட்ட வந்து அப்பா கேட்டிருக்காரு. அவன் நல்லா படிச்சவன் என் தம்பி. அந்த கூரை வீட்டுல சொறி இருக்குப்பா உருண்டையான்னு
உருட்டையா?
கொண்டு போய் சோசியர் வீட்டுக்கு போறோம்னு சோசியர் லீவ் போட்டு பூட்டிட்டு போயிட்டேன். பக்கத்துல ஒரு சோசியர் இருந்திருக்காரு, அவர்கிட்ட போய் கொடுக்கும்போது அவன் பாவம் தீச்சட்டி எல்லாம் எடுத்து மண்சட்டி அப்பா தலையில அடிச்சான்.
என்ன
நியூஸ் பேப்பர் தூக்கிட்டு
கடைசி வரலாம் அப்பா சாதக நோட்டு.
அப்பாவுக்கு கிறுக்கு பிடிச்சி போச்சு. தூக்கு போட்டு செத்து போகும்னு அப்பா போயிருக்காரு. மரத்தை போய் அண்ணாந்து வாத்திருக்காரு, தூக்கு போடுற மரத்தை. சாமியை கும்பிட்டுருக்காரு. இனிமே இந்த உலகத்தை விட்டு போறேன்னு அண்ணாந்து வாக்கும்போது எவனோ தண்ணி அடிச்சு போட்டு பிளாஸ்டிக் கவரை கட்டி வச்சிருந்துருக்காங்க. அந்த வெள்ளை கலர்ல கவரை பார்த்துட்டு பேய்தான்ட்டு அப்பா மிரண்டு ஓடியாந்து எதிர்த்து விட்டு அழகர் சாமி வீடு கட்டின செவத்தை இடிச்சு இப்போ பன்னெண்டாயிரம் கட்டினேன். இவனா சாகுறவனுக்கு பயம் வருமாடா?
பயம் வராதுன்னு.
சரின்னு இனிமேல் தூக்குக்கு நமக்கு சம்மந்தம் ராசி இல்லைன்னு சொல்லிட்டு மருந்தை குடிச்சு விட்டாரு அப்பா. மருந்தை குடிச்சு விட்டு அந்நேரத்துல ஊரே திரட்டிட்டேன். நான் மருந்தை குடிச்சு விட்டேன், மருந்தை குடிச்சேன், ஊருக்கார ஊரை லைட்டை போட்டுக்கிட்டு ஐயோ ஒரு மருந்தை குடிச்சிட்டாராமலன்னு போய் பார்த்தா அது நம்ம தங்கச்சி மகளுக்கு வாங்கின இருமல் டானிக்க. ஏண்டா செத்துட்டாருன்னு நினைச்சு ஃபீல் பண்றியா என்னடா?
இல்லண்ணே, எப்பதான் உங்க அப்பா சாவான்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
சரின்னு நம்ம அப்பா
இப்ப செத்துட்டானா?
மர உச்சியில போய் தூக்கு போட்டவர் கொப்பு ஒடிஞ்சு ரோசப்பட்டு முருங்கை மரத்துல போய் போட்டிருக்கேன். கொப்பு ஒடிஞ்ச நேரம் அந்த இடத்துல எவனோ பா வெளியே இருக்க உட்கார்ந்துருக்கேன். அவன் கொண்ட நெருப்புலயே அப்பாவும் கொப்பு விழுகும் போது எவனோ வாமாட அடைச்சேன் மம்பட்டியை திருப்பி வச்சு அது சங்கிலியும் வெட்டி அது மம்பட்டி கண ஈக்கியா இருந்திருக்கு. அப்பாவை வெதர்ல வந்தவனே அப்பா கதறிக்கிட்டு கெந்திக்கிட்டு ஓடியாந்தார். என்னப்பாண்டேன், ரத்தம் போகுதுப்பா பொடியை வைப்பான்ட்டேன்.
நீ காப்பி தூள் எடுத்து அமுக்குனியானே?
அமுக்கிட்டு விளக்க போத்திட்டு பாக்குறேன் மொளகாத்தூள்.
ஐயோ ஐயோ கத்திருப்பாரு.
கத்திட்டு பக்கத்துல இருக்க வட்டை தண்ணின்னு நினைச்சு போய் அதுல அப்படி வச்சார். அது அம்மாவுக்கு குளிக்க போட்டிருந்த சுடுதண்ணி.
ஆத்தாத்தோ,
அதோட வெந்து குப்புற படுத்து கிடந்தா நம்ம தங்கச்சி மையன் தவந்துக்கிட்டே போய் காரா போண்டான்னு பிச்சு
கையோட வந்துருச்சானே.
ஒண்ணு வந்துருச்சு, ஒண்ணு எடுக்கிறதுக்கு ஆந்திரா போயிருக்கேன். உன் வேலை மயிரா பாரா. எங்க அப்பா இது உனக்கு லேசா தெரியுதோ என்ன முடியலையா?
இல்லண்ணே, கார போண்டா நினைச்சு சிரிக்கிறாங்கண்ணே.
அவங்க நினைக்கிறாங்க, அதை நினைச்சு பாக்குற குப்புற படுத்து. எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல.
ஏன்னே அப்பா விட்டு கார போண்டா போச்சுன்னா கொய்யால தலையிலே குட்டுக்கடா.
எப்ப விடியும் மாமா? எங்க அத்தை மக ஒருத்தி வந்திருக்கா.
அப்படியாண்ணே? ஆள் அழகா இருக்குமாண்ணே?
ஆள் அப்படி இருக்கும். அந்த பிள்ளை இப்ப வந்துச்சுன்னா இவங்க பூராமே அப்படியே நமக்கு இந்த பிள்ளைய கொடுக்க மாட்டாங்க, ஏங்குவாங்க. கூப்பிடவா?
என்ன?
நான் பார்த்தா பைத்தியக்காரன், உன் பாட்டனுக்கு வைத்தியம் பார்ப்பேன். நான் பார்த்தா பைத்தியக்காரன், உன் பாட்டனுக்கு வைத்தியம் பார்ப்பேன். என் தேவதை வர்றா கண்ணாடி பகையில அங்கே முன்னாடி உன் முகந்தான்.